நம்ம இந்த வீடியோவில் seventh standard term டூவில் இருக்கிற சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்க போகிறோம். பாருங்கள், பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு பெருக்கூட்டல் கடல்னு வரும். அடுத்து இனமிகல் விதிப்படி பெருங்கடல்னு வரும். அடுத்து பாருங்கள், இன்று கூட்டல் ஆகி உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி ரூவை இற்று கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, அந்த ஊ போயிடும். அடுத்து இற்று கூட்டல் ஆ ராவா மாறி இன்றாகின்னு வரும். அடுத்து பாருங்க, ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். டூவை எப்படி பிரிப்போம்? இட்டு கூட்டல் ஊ, உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். அடுத்து இட்டு கூட்டல் ஏ டே, ஏடெடுத்தேன். அடுத்து துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். ரூவை இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். இட்டு கூட்டல் ஈ ட்ரி, துயின்றிருந்தார்னு வரும். என்று கூட்டல் உரைக்கும், ரூவை இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். இட்டு கூட்டல் ஊ ரூ, என்றுரைக்கும். அடுத்து பாருங்க, வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிடும், இத்து மட்டும் இருக்கும். இத்து கூட்டல் ஈ தீயின் மாறி வாய் தீயின், அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இத்தும் ஈயும் சேர்ந்து தீயின் மாறும். கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. டுவை இட்டு கூட்டல் ஊன் பிரிப்போமா, உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். இட்டு கூட்டல் ஈ வந்து நமக்கு டீயா மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி டீயா மாறி நமக்கு கேடு இல்லைன்னு கிடைக்கும். எவன் ஒருவன், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இன்னு கூட்டல் ஓ நோ மாறி எவன் ஒருவன், எவன் ஒருவன்.
அடுத்து பாருங்க, உயர்வடைவோம். உயர்வு கூட்டல் அடைவோம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இது வந்து இவு கூட்டல் ஊன்னு வருமா? ஊ போயிட்டு இவு கூட்டலா வான் மாறி உயர்வடைவோம் கிடைக்கும். இவை எல்லாம் வையை எப்படி பிரிப்போம்? இவு கூட்டல் ஐ, ஈ ஈ ஐ வழி யவ்வும். அங்கேயும் உயிர் இங்கேயும் உயிர், அப்போ உடம்படும் மெய் வந்து ஈன்னு வரும். அடுத்து பாருங்க, ஈ கூட்டல் ஏ ஏ, இப்போ இவை எல்லாம். வனப்பிள்ளை, வனப்பு கூட்டல் இல்லை. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இப்பு இருக்கும். அடுத்து இப்பு கூட்டல் ஈ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி பி அமாரி வனப்பிள்ளைன்னு கிடைக்கும். வார்ப்பு கூட்டல் இனில், உயிர் வருது, இங்கே வந்து இப்பு கூட்டல் ஊன்னு வருமா? உயிர் வரின் உக்குரல் மெய்வெட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிட்டு இப்பு கூட்டல் ஏ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி பேய மாறி வார் பெனில்னு வரும். அடுத்து பாருங்க, வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை. ஈறுபோதல் விதிப்படி மை போயிட்டு வன்கீரைன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, கட்டி கூட்டல் அடித்தல், கட்டி அடித்தல். டீயை வந்து இட்டு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? இங்கேயும் உயிர் இங்கேயும் உயிர், அப்போ வந்து நமக்கு உடம்படுமை வந்து வரும். ஈ ஈ ஐ வழி யவ்வும். இங்கே கடைசியில் ஈ வந்ததுனால நமக்கு உடம்படுமை வந்து ஈ வரும். ஈ கூட்டலா யாவா மாறி கட்டி அடித்தல்னு வரும். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். இது வந்து நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றுகரங்களுள் டேர ஒட்டு இரட்டுங்கிற விதிப்படி இட்டு கூட்டல் ஊதான டூ, இந்த இட்டு வந்து ரெண்டு தடவை வரும். அடுத்து இந்த ஊ கெட்டுரும், ஏன்னா உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ கெட்டு ஓவியம். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இட்டு கூட்டல் ஓ டோன் மாறி நமக்கு கோட்டோவியம் கிடைக்கும். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு.
ஊ வந்து இப்பு கூட்டல் ஊன்னு வருமா? உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடுங்க விதிப்படி ஊ போயிட்டு இப்பு கூட்டல் ஏ பேன் மாறி நமக்கு செப்பேடுன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, எழுத்து கூட்டல் ஆணி, இத்து கூட்டல் ஊன்னு வரும். உயிர் வரின் உக்கூரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஆ தான் மாறி நமக்கு எழுத்தாணின்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த இத்து கூட்டல் ஊல ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஏ வந்து தேயா மாறி நமக்கு எழுத்தென்பன் கிடைக்கும். அடுத்து கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். தூ வந்து இத்து கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிட்டு இத்து மட்டும் இருக்கும். அடுத்து இத்து கூட்டல் ஊ வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி தூண் மாறி நமக்கு கரைந்துண்ணும் கிடைக்கும். அடுத்து பாருங்க, கற்றனைத்து கூட்டல் ஊறும். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இதில் இத்து கூட்டல் ஊல ஊ போயிட்டு அடுத்து இத்து கூட்டல் ஊ வந்து நமக்கு தூவா மாறி கற்றனை தூறும் கிடைக்கும். கற்றனை தூறும்.